Project Zorawar 19ஆம் நூற்றாண்டில் சீனர்கள் கிட்ட இருந்து லடாக்கை கான்கர் பண்ண ஜோராவர் சிங் அப்படின்ற ஒரு படைத்தளபதி பேரில் ஒரு லைட் பேட்டில் டேங்கை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி DRDO and Larsen and Toubro இணைஞ்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ப்ராஜெக்ட் ஜோராவர் அப்படின்ற டேங்கை உருவாக்கி முடிக்கிற அந்த டைம்லைன் வந்து ரொம்பவே ஷார்ட்டாக இருந்துச்சு. இதை பற்றி நம்மளோட சேனல்ல ஏற்கனவே பேசியிருப்போம். இவ்வளவு ஷார்ட்டான ஒரு டைம்லைனை இது வரைக்கும் எந்த ப்ராஜெக்ட்டுக்கும் கொடுத்தது கிடையாது. இந்த டைம்லைனுக்குள்ளே டிஆர்டிஓ முடிப்பாங்களான்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருந்ததாக நம்ம போன வருஷமே பேசியிருப்போம். இப்போது சமீபத்தில் நமக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடச்சிருக்கு லார்சன் அண்ட் டூப்ரோ கிட்ட இருந்து. ஏன்னா இவங்களும் டிஆர்டிஓ சேர்ந்து தானே இதை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ லார்சன் அண்ட் டூப்ரோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஜோராவர் ப்ராஜெக்டை செஞ்சு முடிச்சாச்சு, ஃபேக்ட்ரியில் வச்சு 100 கிலோமீட்டர் டெஸ்டிங்கும் முடிஞ்சிருச்சு, ஏப்ரல் மாதம் ஆர்மி கையில் டேங்கை கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இவ்வளவு சீக்கிரமாக ஒரு ப்ராஜெக்டை டிஆர்டிஓ முடிச்சது கிடையாது. ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும் இதை. ஸோ இந்த சமயத்தில் இந்த ஜோராவர் டேங்கோட முக்கியத்துவம் என்ன லடாக் பகுதியில் அண்ட் சைனீஸ் டைப் 15 டேங்கை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஜோராவர் எப்படி அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், இந்த லைட் பேட்டில் டேங்க்ஸோட முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த லடாக் ஸ்டாண்ட் ஆஃப் நம்மள நிறைய பேருக்கு தெரியும். இந்தியா தரப்புல இருந்து கிட்டத்தட்ட 100 மெயின் பேட்டில் டேங்க்ஸை கொண்டு போய் நம்ம அந்த பகுதியில் நிறுத்தணும். ஆனால் சீனர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கிற லைட் பேட்டில் டேங்க்ஸை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. லைட் பேட்டில் டேங்க்ஸையும் ஹெவியான T90, T72 மாதிரியான டேங்க்ஸையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு பீரங்கியை கம்பேர் பண்ணுறப்ப ஃபயர் பவராக இருக்கட்டும், ப்ரொடெக்ஷனாக இருக்கட்டும், அது எல்லாமே எம்பிடிஸில் தான் அதிகமாக இருக்கும். அதாவது T72, T90 மாதிரியான பீரங்கிகள். இதை கம்பேர் பண்ணுறப்ப ஃபயர் பவர் வந்து லைட் பேட்டில் டேங்கில் கம்மியாக இருக்கும், ப்ரொடெக்ஷனும் கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த குறிப்பிட்ட ஹை ஆல்டிடியூட் பகுதியில் ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் ஒன்று இந்த லைட் பேட்டில் டேங்க்ஸுக்கு இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா power to weight ratio. And இந்த பீரங்கிகள் லைட்டாக இருந்த காரணத்தினால ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வந்து அங்கே வைக்க முடிஞ்சிச்சு. இப்போ ஹை ஆல்டிடியூட்ஸை பற்றி நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும். அந்த பகுதியில் வந்து ஆக்சிஜனோட லெவல் வந்து கம்மியாக இருக்கும். இந்த ஆக்சிஜனோட லெவல் கம்மியாக இருக்கிறதுனால எல்லா விதமான ஐசி என்ஜின்ஸும், அதாவது இன்டர்னல் கம்பஸ்டன் என்ஜின்ஸும் ப்ராப்பராக அதோட 100% பவரில் வேலை செய்யாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, T90 பீரங்கி ராஜஸ்தான் பாலைவனத்தில் 70 கிலோமீட்டர் வேகத்தில் போச்சு அப்படின்னா, லடாக்கில் இருக்கக்கூடிய அதே கோல்டு டெசர்ட்டில் 50 கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகும். காரணம், போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் இந்த என்ஜினுக்குள்ளே போகல அப்படின்றதுனால. ஸோ இந்த மாதிரி ஹெவியான பேட்டில் டேங்க்ஸை ஆப்ரேட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி சில வரைமுறைகள், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது ஹை ஆல்டிடியூட்ஸில். ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை லைட் பேட்டில் டேங்க் வந்து ஈஸியாக கடந்து போயிடும். காரணம், இந்த பீரங்கிகள் வந்து மேக்ஸிமம் 25 டன்லேருந்து 35 டன் எடைக்குள்ளே தான் இருக்கும். அண்ட் இந்த 35 டன்னுக்கு இவங்க 1000 ஹார்ஸ் பவர் என்ஜினை போட்டு வச்சுருப்பாங்க. நம்மளோட T90 பீரங்கியில் 1000 ஹார்ஸ் பவர் தான் இருக்குது. ஆனால் 35 டன் எடை இருக்கக்கூடிய ஒரு லைட் பேட்டில் டேங்க்கில் 1000 ஹார்ஸ் பவர் என்ஜின் இருந்துச்சு அப்படின்னா, அது இந்த ஆக்சிஜன் பற்றாக்குறையை ஓவர் கம் பண்ணி அதிகமான வேகத்தில் பயணிக்கும். ஸோ இது ஒன் ஆஃப் the advantage இந்த லைட் பேட்டில் டேங்க்ஸுக்கு இருக்கிறது. இதை விட இன்னொரு முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைட் பேட்டில் டேங்க்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போய் அங்கே வைக்கிறது ரொம்பவே சுலபம். ஃபார் எக்ஸாம்பிள் டைப் 15 அப்படின்ற இந்த சீனாவோட லைட் பேட்டில் டேங்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா 35 டன் இடம் இருக்கும், 105 mm கேனன் இருக்குது ஆட்டோ லோடரோட. ஸோ இந்த பீரங்கியை அவங்க ஈஸியாக ட்ரக்ஸில் மவுண்ட் பண்ணி அந்த இடத்த கொண்டு வந்துட முடியும். ஆனால் நம்ம இந்த T-90 பீரங்கியோ இல்லை T-72 பீரங்கியவோ ஒரு டிரான்ஸ்போர்ட் ட்ரக்கில் எடுத்து கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறது கொஞ்சம் சிரமம். காரணம், இந்த பீரங்கிகளோட வெயிட்டு 45 டன்னு. அது போக சீனர்கள் நினச்சாங்க அப்படின்னா 35 டன் எடை இருக்கக்கூடிய அவங்களோட பீரங்கிகளை ஏர்லிஃப்ட் கூட பண்ண முடியும். ஆனால் நம்மளால் 45 டன் எடை இருக்கிற பீரங்கியை ஏர்லிஃப்ட் பண்ண முடியாது. பண்ண முடியும், ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மி, இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு ஏர்லிஃப்ட் பண்ணுற மாதிரி. ஸோ இப்படி ஏகப்பட்ட லிமிட்டேஷன்ஸ் வந்து இந்த பீரங்கியெல்லாம் அங்கே கொண்டு போய் சேர்க்கறதுலையும், கொண்டு போய் சேர்த்ததுக்கப்புறமா இந்த பீரங்கியோட பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் இதோட மென்யூரபிலிட்டிலையும் இருக்குது. ஸோ இதை நம்ம ஒரு டிஸ்அட்வான்டேஜாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா நம்மக்கிட்ட லைட் பேட்டில் டேங்க்னு ஒன்று கிடையவே கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஹெவி பேட்டில் டேங்க்ஸ் தான். ஸோ இதை உணர்ந்த ஆர்மி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, நம்ம லைட் பேட்டில் டேங்க்ஸை உடனே வாங்கி ஆகணும்னு சொல்லி. அதுபடி 2022வது வருஷம் கிட்டத்தட்ட 315 லைட் பேட்டில் டேங்கை ப்ரொக்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆர்டரை பாஸ் பண்ண உடனே நிறைய பேர் எதிர்பார்த்தது என்னென்னா, ரஷ்யாவோட லைட் பேட்டில் டேங்கை தான் நம்ம ப்ரொக்யூர் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரஷ்யன்ஸும் உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான சில ஆஃபர்ஸை கொடுத்தாங்க. ஆனால் நம்ம முழுக்க முழுக்க ஆத்ம நிர்பர் பாரத்தை நோக்கி போகிறோம். அதனால ரஷ்ய பீரங்கிகளுக்கு நோ சொல்லிட்டோம். உள்நாட்டில் ஒரு பீரங்கியை உருவாக்கலாம்னு சொல்லி டிஆர்டிஓக்கு இந்த ஒப்பந்தத்தை கொடுத்தாங்க. ஸோ டிஆர்டிஓ என்ன பண்ணுறாங்க, லாசன் அண்ட் டூப்ரோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கம்பெனி கூட டைப்பை வச்சு இந்த ஜோராவர் அப்படின்ற டேங்கை இப்போ செஞ்சு முடிக்கிறாங்க. நம்மளோட ஜோராவர் டேங்க்கில் 105 mm அந்த கன் இருக்குது. அது கூடவே சேர்த்து ஆட்டோ லோடர், அதுக்கப்புறமா இதில் இருக்கக்கூடிய மெஷின் கன் இருக்குது பார்த்தீங்களா, ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னு, அப்புறம் மெஷின் கன்ஸு, இதை உள்ளே இருந்தே ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேட் பண்ணுற மாதிரியான ஃபீச்சர்ஸையும் நம்ம ரெக்வஸ்ட்டாக தான் வச்சுருந்தோம். அதுபடி தான் இந்த டேங்க் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டேங்க்குக்கும் சீன டேங்குக்கும் உண்டான மெயின் டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேங்க்கு 25 டன்னு தான். இந்த 25 டன்னை தாண்டி ஒரு டன்னு கூட வெயிட் ஏறக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டோம். ஸோ அதுபடி 25 டன்னில் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். அது கூடவே சேர்த்து இதில் இருக்கக்கூடிய ஆர்மர் காம்போசிஷனில் நம்ம யூஸ் பண்ணுற செராமிக்ஸாக இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணுற அந்த மெட்டல் ஆலாய்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே சுப்பீரியராக இருக்கும். ரஷ்யாவோட T-90 பீரங்கிகள் அவங்க நாட்டில் இருக்கிற ஆர்மர் காம்போசிஷனை கம்பேர் பண்ணுறப்ப இந்தியாவோட பீஷ்மாவில் இருக்கிற ஆர்மர் காம்போசிஷன் வந்து ரொம்ப வலிமையானது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அந்த மெட்டல்ஸில் பூந்து விளாடுறோம். ஸோ அதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா சீனாவோட அந்த ஆர்மர் காம்போசிஷன் 35 டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை 25 டன்னை கொண்ட நம்மளோட ஜோராவர் ஈஸியாக மேட்ச் பண்ணிடும்னு சொல்கிறாங்க. இப்போது இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஜோராவர் அப்படின்ற பீரங்கி நமக்கு எந்த அளவுக்கு ஒரு டாக்டிக்கல் அட்வான்டேஜை கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போனோம்னா, சிம்பிளாக ஒரு சினாரியா வச்சு நம்ம பேசலாம். இந்த ஜோராவராக இருக்கட்டும் இல்லை லைட் பேட்டில் டேங்காக இருக்கட்டும், உலகத்தில் இருக்கிற எந்த லைட் பேட்டில் டேங்கை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதை வந்து பிஹைண்ட் எனிமி லைன்ஸுக்கு கொண்டு போய் போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் மூலமாக இதை ஏர்லிஃப்ட் பண்ணி எதிரிகளோட ஃப்ரண்ட் லைனுக்கு பின்னாடி கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் அங்கே இதை ஏர் ட்ராப் பண்ணுவாங்க கூட பேராட்ரூப்பர்ஸோட சேர்த்து. ஸோ அப்படி ஏர் ட்ராப் பண்ணாங்க அப்படின்னா எதிரிகளுக்கு பின்னாடி இருந்து இவங்க அட்டாக் பண்ண முடியும், எதிரிகளுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் லைன்ஸ்லேருந்து ஒரு பெரிய ஆர்மி மூவ் பண்ணும். ஸோ இது எதிரிகளை வந்து ஈஸியாக குழப்பி அவங்கள டிஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வழியாக இருக்குன்னு சொல்லி அமெரிக்கன்ஸ் வந்து 19 டன் எடை இருக்கக்கூடிய ஒரு லைட் பேட்டில் டேங்கை உருவாக்குறாங்க. இந்த 19 டன் எடை இருக்கிற லைட் பேட்டில் டேங்கை அமெரிக்கன்ஸ் வந்து C-130 Hercules அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களோட விமானத்துலேருந்தே ஏர் ட்ராப் பண்ண முடியும். ஏன்னா அந்த விமானத்தோட மேக்ஸிமம் பெய்லோடு வந்து 20 டன்னு. இப்போது நம்மக்கிட்ட இருக்கிறது 25 டன் ஜோராவர் பீரங்கி. அண்ட் இன்னொரு முக்கியமான ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற என்ஜின் வந்து கம்மின்ஸோடது, அமெரிக்க என்ஜின் 1000 ஹார்ஸ் பவர். ஸோ சீனாவோட 35 டன்னு 1000 ஹார்ஸ் பவர் என்ஜினை கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட 25 டன் 1000 ஹார்ஸ் பவர் என்ஜின் பெட்டரான பவர் டு வெயிட் ரேஷியோ கொடுக்கும். நம்மளோட டேங்க் வந்து அதிக ஸ்பீடு, அதிகமாக மென்யூரும் பண்ணும். ஸோ இப்போ நான் முன்னாடி பேசிக்கிட்டு இருந்த ஒரு ஃபேக்ட்டுக்கு வரேன். டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மக்கிட்ட C-17 glove master இருக்குது, அப்புறம் IL-76 இருக்குது. இது ரெண்டுமே இந்த பீரங்கியை எடுத்துகிட்டு ஏர்லிஃப்ட் பண்ணும். IL-76 எடுத்துக்கிட்டிங்கன்னா 40 டன்னு payload capacity, C-17 glove master எடுத்துக்கிட்டிங்கன்னா 76 டன்னு பெய்லோடு கெப்பாசிட்டி. ஸோ C-17 மட்டும் 3 ஜோராவர் டேங்க் வைக்க முடியும். IL-76 ஒரு ஜோராவர் டேங்க் வைக்கலாம், அது கூடவே சேர்த்து பேராட்ரூப்பர்ஸையும் வச்சு கொண்டு போகலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 8 C-17 glove master எடுத்துக்கோங்க, 4 IL-76 எடுத்துக்கோங்க. இந்த 12 ஏர்கிராஃப்டை வச்சு 3 சாட்டி நடத்தணும் அப்படின்னா 90 லைட் பேட்டில் டேங்கை நம்மளால் எனிமி லைன்ஸுக்கு பின்னாடி ஏர்ட்ராப் பண்ண முடியும். அது கூடவே சேர்த்து 2000 வீரர்களை ஏர்ட்ராப் பண்ண முடியும். 90 லைட் பேட்டில் டேங்க் நினச்சி பாருங்கள். இந்த லடாக் பகுதியில் அதுவும் எனிமி லைன்ஸுக்கு பின்னாடி நம்ம கொண்டு போய் ஏர்ட்ராப் பண்ணோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு போரையே மாற்றும் அப்படின்னு. இதே மாதிரி சீனர்களாலையும் பண்ண முடியுமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா சீனர்களுக்கு அவங்களோட முக்கியமான air bases, front line air bases எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹை ஆல்டிடியூடில் இருக்குது. அங்கேருந்து நம்ம அளவுக்கு அதிகமான எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு அவங்களால டேக் ஆஃபே ஆக முடியாது. ஸோ முக்கால்வாசி அவங்க தரை வழியாக தான் அவங்களோட கார்கோவையும் அவங்களோட பீரங்கிகளையும் நகர்த்தி கொண்டு வருவாங்க. ஸோ அவங்கள கம்பேர் பண்ணுறப்ப நம்மக்கிட்ட என்ன தான் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்ஸ் கம்மியாக இருந்தாலும் நமக்கு இருக்கிற ஜியோகிராஃபிக்கல் அட்வான்டேஜின் மூலமாக நம்ம அவங்களோட அதிகமான டிரான்ஸ்போர்ட்டை அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் பண்ண முடியும். அதாவது ஏர் மூலமாக டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா IAFோட எக்ஸ்பீரியன்ஸுக்கும் ஸ்கில்லுக்கும் இந்த ஜோராவர் இண்டெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா சீனர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா அட்வான்டேஜையும் டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணிடும் இந்த ஜோராவர் டேங்க்கு. ஸோ இந்த ஜோராவரை வந்து நம்ம ஏப்ரல் மாதம் நம்மளோட ஆர்மியில் இன்டெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். 315 டேங்க் வந்து இப்போதைக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது நம்மளோட ஆர்மிக்கு வந்து இதோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இந்த டேங்கோட நம்பர்ஸை இன்னும் 700 இன்க்ரீஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஏற்கனவே சீனர்கள் கிட்ட 500 பீரங்கிகள் இருக்குது அப்படின்றப்ப கூடிய சீக்கிரம் நம்ம இதோட ப்ரொடக்ஷனை ஆரம்பித்து கரெக்டான டெலிவரிஸை 2028க்குள்ளே கொடுத்து முடிக்கணும். ஸோ அது எப்படி போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.